Good morning students. இன்னைக்கு என்ன பண்ணலாம்? கடி ஜோக் கேட்க போகிறேன். நீங்கள் எல்லாருமே எனக்கு ஒரு கடி ஜோக் சொல்ல போகிறீங்க, சரியா? யார் நல்லா சொல்கிறீங்கன்னு பார்க்கலாம், சரியா பசங்களா? நீங்கள் இப்போ எனக்கு ஒரு ஒரு ஜோக் வந்து சொல்லுவீங்களா? அதுக்கான ஆன்சர் நான் சொல்லுவேன். நான் கரெக்டாக இருக்கான்னு பார்க்கலாம். ஓகே, ஸ்குவிட் கேம் என்ஜாய் பண்ணீங்கல்ல, அதே மாதிரி இப்போ கடி ஜோக்கும் என்ஜாய் பண்ண போகிறீங்க. ஜாலியாக இருக்கும், ஓகேவா? எல்லாரும் இப்போ நம்ம ஒருத்தர் ஒருத்தராக யார் கேட்குறீங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு
என்னடா இன்னைக்கு மேம் கடி ஜோக்கெல்லாம் கேட்க சொல்லி சொல்கிறாங்க.
ஆமா ஆமா, எனக்கு நிறைய தெரியும். உனக்கு தெரியுமா? ஆமா ஜெனி, உனக்கு தெரியுமா கடி ஜோக் எல்லாம்? எனக்கு நிறையவே தெரியும். இப்ப நான் மேம நான் கேட்க போறேன் பாரு. மேம் அப்படியே முழிச்சிட்டு இருக்க போறாங்க. மேம்க்கு ஆன்சரே தெரிய போறது இல்ல. நான் அவ்வளோ கஷ்டமா கேட்பேன்.
என்னடா சொல்ற? எனக்கு அவ்வளோ தெரியாதுடா கடி ஜோக்கெல்லாம். நீ எனக்கு கொஞ்சம் சொல்லி கொடுடா, நான் அப்படியே நானும் மேம் கிட்ட கேட்டுடுறேன். மேம் எந்த ஆன்சரோ கஷ்டமாக இருக்கும்ல, அப்போ நீயே சொல்லி கொடுத்துரு எனக்கு கூட. நான் மேம் கிட்ட கொஷின் கேட்குறேன், ஓகேவா? அது நான் கேட்ட மாதிரி ஆகிடும்.
ஆ, இது நல்ல ஐடியா தான் இருக்கு.
என்னடா நலன், கடி ஜோக்கு கேட்க போகிறாங்களாமே மேமு. உனக்கு தெரியுமா கடி ஜோக்கெல்லாம்? எனக்கு கூட தெரியும்டா, ஒன்று ரெண்டு.
ஆ, எனக்கும் தெரியும் கியாரா, நிறைய தெரியும். அந்த அர்ஜுனும் நிறைய கேட்பான்ல, நான் அவனுக்கு ஈக்குவலா நானும் கேட்க தான் போறேன். பார்த்துட்டே இரு. செமையா இருக்கும், ஜாலியா இருக்கும் இன்னைக்கு பீரியடு.
ஆமாம் ஆமாம். கயல், உனக்கு நிறைய கடி ஜோக்கெல்லாம் தெரியுமா? எனக்கு கூட தெரியும்ப்பா, ஒன்று ரெண்டு தான் தெரியும். ஆனாலும் மேம் கிட்ட கேட்கறதுக்கு பயமா இருக்கு. அது வேற ஈஸியா இருக்குமா, அதெல்லாம் கேட்கணுமான்னு வேற தோணுதா? இவங்கெல்லாம் நிறைய வச்சுட்டு இருப்பாங்க கடி ஜோக்ஸ்லாம். நம்மளுக்குலாம் அவ்வளோலாம் நம்மளுக்கு ஞாபகம்லாம் இல்லை. நான் அதுவெல்லாம் கேட்கறதே இல்லை. இல்லை மலர், எனக்கும் தெரியும், ஒன்று ரெண்டு தெரியும். ஆனால் அது கூட அப்படிதான் ரொம்ப சில்லியா இருக்குமா, ஆன்சர் ஈஸியா இருக்குனால சொல்லிடுவாங்க மேம். சரி பார்க்கலாம் இரு, யார் எப்படி சொல்றாங்கன்னு. சரியா? ஏய் என்ன சொல்ற கயல், உனக்கும் நிறைய தெரியும் தானே கேள்விப்பட்டேன். உனக்கே தெரியாதா? அப்ப நாங்கெல்லாம் எங்க போய் சொல்றது? நாங்க என்ன பண்றது? மொபைல் இருந்துச்சுன்னா நம்ம அழகா Google ல சர்ச் பண்ணிட்டு இருக்கலாம். இப்போ எதுவும் பண்ண முடியாது. என்னது, மொபைல் இருந்தா Google ல சர்ச் பண்ணுவியா? அவ்வளோதான் தெரிஞ்சுக்கோ மேம் உன்னை. ஏய் நான் இருக்குது நான் சொன்னேன், இல்லைன்னு தானே சொன்னேன். வீட்டில் இருந்தா பண்ணிட்டு இருக்கலாம். ஆமா ஆமா, சரி விடுங்க, நீங்க ஏன் சண்டை போடுறீங்க ரெண்டு பேரும்? நம்ம வாங்க எதனா ஒன்று ட்ரை பண்ணலாம். நான் எதனா ஒன்று கேட்குறேன், எனக்கு ஞாபகம் வந்துச்சுன்னா நான் கேட்பேன், இல்லைன்னா கேட்க மாட்டேன். மற்றவங்க கேட்கறத நம்ம வேணா ஆன்சர் கண்டுபிடிக்கலாம், ஓகேவா? ஏ ஆமா, இதுவும் நல்ல ஐடியா தான். யாருன்னா கேட்டாங்கன்னா நம்மளுக்கு ஆன்சர் சொல்லலாம்ல. அதுக்கு என்ன சொல்ற ஸ்வீட்டி? நம்மளும் ட்ரை பண்ணி ஆன்சர் சொல்லலாம், ஓகேவா? நம்ம கொஷின்லாம் கேட்க தேவையில்ல, சரியா? அப்படியே பண்ணலாம், ஓகே? சரி, இப்போ மேம் கேட்பாங்க யார் கேட்குறதுன்னு. யாருன்னா கேட்கட்டும், நம்ம ஆன்சர் சொல்லலாம், சரியா? எல்லாம் ரெடியாக இருங்க. சரி சரி, எனக்கும் தெரிஞ்சாதானே ஆன்சர் நானும் சொல்கிறதுக்கு. நம்மளுக்கெல்லாம் அவ்வளோ மூளை இருக்குமா யோசிக்க? பார்க்கலாம் இரு.
என்ன பசங்களா, இப்போவே டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டீங்களா? உங்கள் ஜோக்ஸ் சொல்ல எனக்கும் ரொம்ப ஆசை தான். ஓகே, இந்த வாட்டி நான் உங்கள் ஜோக்ஸ் கேட்டுட்டு அதுக்கு ஆன்சர் பண்ணுறேன், ஓகேவா? எனக்கு ஜோக்ஸ் அவ்வளோ தெரியாது, ஆனாலும் நான் கேட்கணும்னு நினைக்கிறேன். ஆனால் அது எனக்கு ஞாபகம் இருக்க மாட்டேங்குது பசங்களா. இப்போ நீங்கள் என்ன ஜோக்ஸ்லாம் சொல்கிறீங்கன்னு நானும் ஆவலாக எதிர்பார்த்துட்ருக்கேன். ஸ்டார்ட் பண்ணலாமா பசங்களா? யார் ஃபஸ்ட்டு கேட்க போகிறது? ஓகே, யார் ஃபஸ்ட்டு கேட்க போகிறது? ஃபர்ஸ்ட் கடி ஜோக் யாருன்னு பார்க்கலாம். கை தூக்கி சொல்லுங்க யாருன்னு.
மேம் நான் சொல்றேன் மேம்.
ஆ சொல்லு அர்ஜுன்.
மேம் நான் சொல்றேன் மேம். ஃபர்ஸ்ட் நான் ஒரு கடி ஜோக் கேட்குறேன், நீங்க ஆன்சர் பண்ணுங்க.
சொல்லு அர்ஜுன், என்னன்னு ஃபஸ்ட்டு?
எஸ் மேம், பேங்க்ல பணம் எடுக்க போறவனுக்கு வந்து ஷாக் அடிச்சுச்சா மேம்? எதுக்கு ஷாக் அடிச்சுது மேம் அவனுக்கு?
என்னடா கேள்வி கேட்குற? இது எனக்கு கூட தெரியும்டா இந்த ஆன்சரு. ஏ அமைதியாயிரு.
ஏய், இவனே கொஷின் கேட்டான் ஃபர்ஸ்ட். எப்போ பார்த்தாலும் இவன் தான் எல்லாத்துக்கும் முந்திக்கிறான். எதுக்கு தான் தெரிய மாட்டேங்குது இந்த அர்ஜுன் பையன்.
என்னடா கொஷின் கேட்ட? பேங்க்ல போறவனுக்கு ஷாக் அடிச்சுதா? எதுவுமே தெரியலையே.
ஏய், எனக்கு ஆன்சர் தெரியலப்பா. யோசி யோசி மலர், நீயும் யோசி, நம்ம ஆன்சர் பண்ணலாம்.
ஓகே ஓகே கயல்.
இது நான் சொல்லட்டாமா மேம்?
ஏ கயல், நீ சொல்லக்கூடாது, இது மட்டும் மேம் தான் ஆன்சர் பண்ணணும். மேம் நம்மள கொஸ்டின் தான் கேட்க சொல்லியிருக்காங்க.
ஏய், இது வேறயா? அப்ப நம்ம கொஷின் தான் கேட்கணுமா? நம்ம ஆன்சர் பண்ணக்கூடாதா? அப்படிதான் போல இருக்கு. நம்ம தான் லூசு மாதிரி யோசிச்சுட்டு இருக்கோம் நம்ம ஆன்சர் சொல்லலான்னு. அப்ப நம்ம கொஷினே சொல்லலாம். சொல்லு என்னன்னு யோசிக்கலாம் வா. நம்ம ரெண்டு பேரும் நம்ம கொஷின் தான் டிஸ்கஸ் பண்ண முடியும், நம்ம வேற வழி இல்லை நம்மளுக்கு. சரி சரி வா, நம்ம ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணலாம். ஓகேவா? அதுக்குள்ள நம்ம கேட்டுடலாம்.
என்னடா நீ கேட்டிருக்க? தெரியலடா அர்ஜுன், என்ன ஆன்சரு யோசிக்க முடியல. பேங்க்ல போறவனுக்கு எது ஷாக் அடிச்சிச்சு?
மேம் ஆன்சர் தெரியலையா மேம்? நான் சொல்லட்டுமா மேம்?
சரி சொல்லிடுடா, நீயே சொல்லு.
மேம் அங்க வந்து அவன் வந்து கரண்ட் அக்கௌண்டா மேம்.
மேம், இந்த ஆன்சர் நாங்க கூட டிஸ்கஸ் பண்ணி யோசிச்சு சொல்றோம் மேம். நீங்க மட்டும் சொல்லாதீங்க ஆன்சர் மேம், நாங்களும் ஆன்சர்லாம் சொல்றோம் மேம். அப்பதான் மேம் ஜாலியா இருக்கும். நீங்களும் யோசிங்க, நாங்களும் யோசிக்கிறோம் மேம். யாருன்னா கொஷின் கேட்கட்டும் மேம். சரிங்களா மேம்? அப்படியே விளையாடலாம் மேம் கேம், அப்பதான் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும்.
நோ நோ கயல், நான் மட்டும்தான் ஆன்சர் சொல்ல போகிறேன். நீங்கள்லாம் என்ன கொஷின்ஸ் கேளுங்க, ஓகேவா? இத்தனை நாளாக உங்களை நான் கொஷின் கேட்குறேன்ல, அதே மாதிரி நீங்களும் எனக்கு இன்னைக்கு ஜோக்கு பாட கடி ஜோக் ஆன்சர்ஸ் கேளுங்க, ஓகேவா?
சரிங்க மேம்.
கரண்ட் அக்கௌண்ட்டா? செம்மடா ஆன்சர், சூப்பராக இருக்கு, நல்ல ஜோக்காக இருக்கே. இப்படிலாம் யோசிக்கணுமா இத்த? ஓகே ஓகே, எனக்கு புரிஞ்சிச்சு. இப்போ யார் நெக்ஸ்ட் கொஷின் கேட்க போறீங்க? சாரி, கொஷின் இல்லை, இது ஜோக்கு. யார் கேட்க போறீங்க? நெக்ஸ்ட் ஜோக்கு பார்க்கலாம் இப்போ. ப்ளீஸ் சீக்கிரமா கேளுங்க பசங்களா.
இந்த அர்ஜுன் கேட்டானா இப்போ கண்டிப்பாக நான் ஒன்று கேட்க தான் கேட்க போகிறேன் மேம் கிட்ட. இப்போ நம்ம அந்த யோசித்து வச்ச அந்த அந்த ஜோக்கை தான் கேட்கணும். மேம்னால கண்டிப்பாக ஆன்சர் சொல்ல முடியாது. இப்போ எப்படி மேம் அர்ஜுன் இந்த ஜோக்கில் ஆன்சர் சொல்லியோ இப்போ எதுலேயும் சொல்ல மாட்டாங்க. மேம் நான் கேட்குறேன் மேம், நெக்ஸ்ட் ஜோக் மேம் நான் கேட்குறேன் மேம். இங்கே மேம் நல்லன் மேம், நான் தான் மேம்.
ஓகே ஓகே நலன் கேக்குதுடா, நீ தான் சொல்லு சொல்லு.
நலன், உன்னோட ஜோக் சொல்லு, ஓகேவா? இப்போ நான் உன்னோட ஜோக்கில் ஆன்சர் பண்ணுறேன். இப்போ பார்க்கலாம் உன் ஜோக் எப்படி இருக்குன்னு.
எஸ் மேம், நான் கேட்குறேன் மேம். பாய்ஸ் எல்லாம் ரைட் ஹேண்ட்ல வாட்ச் கட்டுறாங்க, கேர்ள்ஸ் எல்லாம் லெஃப்ட் ஹேண்ட்ல வாட்ச் கட்டுறாங்க. எதுக்கு மேம் அப்படி கட்டுறாங்க அவங்க எல்லாம்?
என்னடா இது இப்படிலாம் கொஷின் கேட்குற? பாய்ஸ் எல்லாம் ரைட் ஹேண்டில் கட்டுறாங்க, கேர்ள்ஸ் எல்லாம் லெஃப்ட் ஹேண்டில் கட்டுறாங்க. எதுக்கு கட்டுறாங்க? என்ன இது ஆன்சரு? ஒன்றுமே புரியலையே. எதுக்கு கட்டுவாங்க? ஒருவேளை கையில் எதனா அவங்களுக்கு இருக்குமோ? ஒருவேளை.
என்னடா இவன் இதெல்லாம் ஒரு ஜோக்குன்னு கேட்குறான். எதுக்குடா வாட்ச் கட்டுவாங்க? வாட்ச் வந்து டைம் பார்க்கறதுக்கு தான் கட்டுவாங்க. இதெல்லாம் லூஸ் மாரி இவன் கேட்டுட்டு இருக்கான் பாருடா. அந்த நலன் பையன் சரியானவன்டா அவன்.
விடு விடு ஜெனி, அவன்லாம் ஒரு ஆளு, நீ அவன்தெல்லாம் ஜோக்குன்னு நினைக்கிறியா? மேம் அதுக்கு கண்டிப்பா ஆன்சர் சொல்ல போறாங்க பாரு.
என்னன்னு தெரியலடா நலன், என்னன்னு யோசிக்க முடியலையே. நீ என்ன ஆன்சர் கேட்குற? ஒன்றும் புரியலையே. என்ன ஆன்சரு? ரைட் ஹேண்டில் கட்டுவாங்க, லெஃப்ட் ஹேண்டில் கட்டுவாங்க வாட்சு. அது அவங்க இஷ்டம் தானடா, எங்கன்னா கட்டுவாங்க. இது என்னடா இது?
ஏய், என்னவா இருக்கும் கயல் அவன் ஆன்சரு? கயல், நானும் ஒன்று யோசித்து வச்சிருக்கேன், நம்ம அதை சொல்லலாமா? நீ சொல்றியா? மேம் கிட்ட கேட்குறியா? ஓகே ஓகே மலர், அது சொல்லு ஓகேவா? நான் கேட்குறேன் கண்டிப்பா. இப்போ மேம் கிட்ட என் காதுல சொல்லிடு, அதை நாம கேட்டுடலாம் ஓகேவா? இப்போ நலனுக்கு அப்புறமா நம்ம தான் கேட்க போறோம். ஓகே டீல் ஓகேவா? எஸ்.
தெரியலையா மேம்? சொல்லுங்க மேம். நான் சொல்லிட்டுமா மேம் ஆன்சரு? கொஞ்சம் யோசிங்க மேம் சீக்கிரமா, இல்லைன்னா நான் சொல்லிடுறேன் மேம். என்னன்னு சொல்லுங்க மேம்.
ஏய் இருடா, நீ கேட்ட ஜோக்குக்கு இதெல்லாம் ஒரு ஜோக்கான்னு போகிறாங்க. அப்புறமா ஆன்சர் பார்த்தாங்கன்னா மேமு. ஓகே நலன், எனக்கு தெரியல, எவ்வளோ யோசிக்கிறது, யோசிக்க முடியலையே. நீங்கள் வேற அப்புறமா அந்த ஜோக்கு ஆன்சரே பாரா, எப்படி சில்லியாக இருக்க போகுது. ஓகே, நீயே சொல்லிட அந்த ஆன்சரை, எனக்கு தெரியல.
மேம் டைம் பார்க்கறதுக்கு தான் மேம் கட்டுவாங்க வாட்சை. எந்த கையில் கட்டினானா மேம் டைம் பார்க்க தான் மேம் கட்டுவாங்க.
என்னது இதுதான் ஆன்சரா? அடாடா, நான் என்னென்னமோலாம் நான் யோசிச்சுட்டு இருக்கேன், என்னால் யோசிக்கவே முடியலையே. நீ என்னடானா சிம்பிளாக சொல்கிற ஆன்சரை, இது ஒரு ஆன்சரா?
என்னடா இது அர்ஜுன், நான் சொன்னதே ஆன்சரா போச்சு. நானே ஆன்சர் கரெக்டாக சொல்லிட்டேன், இவன் போய் லூஸ் மாரி சொல்லிட்டு இருக்கான் பாருடா, இதெல்லாம் ஒரு ஜோக்குன்னு.
நான் சொன்னேன்ல உனக்கு அப்பவே, பாரு அவன்தெல்லாம் ஒரு ஜோக்காவே இருக்காதுன்னு.
மேம் தான் கண்டுபிடிக்க முடியலடா இது ஆன்சரு. மேம் கூட கொஞ்சம் யோசிச்சுதான் சொல்லிட்டு இருக்கலாம். மேம் எதேதோ யோசிச்சுட்டு இருக்காங்க போல இருக்கு.
ஆமா ஆமா, நான் சொன்னேன்ல. சரி விடு விடு, நான் உனக்கு ஒண்ணு சொல்றேன், நீ அதை கேளு ஓகேவா மேம் கிட்ட?
சரி சரி சொல்லுடா, நான் ஒன்று ஜோக் சொல்கிறேன் மேம் கிட்ட. ஈஸியாக டஃப்பாக சொல்லுடா, அப்போ தான் மேம் கண்டுபிடிக்க முடியாது.
எனிவே நலன், உன்னோட ஜோக் நல்லா இருந்தது, ஓகேவா? இப்போ நெக்ஸ்ட் யார் கேட்குறாங்க பார்க்கலாம். ஓகே, அதுக்குள்ள பசங்களாம் எல்லாரும் யோசிச்சு வைங்க.
மேம் நான் சொல்கிறேன் மேம்.
ஓகே கயல், நீ சொல்ல போறியா?
மேம் நான் தான் சொல்ல போறேன் மேம். நான் கேட்குற ஜோக்கு உங்களுக்கு ஒரு ஜோக்கு, அதுக்கு நீங்க ஆன்சர் பண்ணுங்க, ஓகேவா?
நீயும் அவனை மாரி தான் கேட்க போற. சரி கேளு கேளு, என்ன ஜோக்குன்னு நானும் சொல்கிறேன் ஆன்சர் முடிஞ்ச அளவுக்கு.
ஓகே மேம், நான் கேட்குறேன் மேம். உயிர் இல்லாத விலங்கு எந்த விலங்கு மேம்? அதோடைய பெயர் என்ன மேம்?
ஓகே, உயிர் இல்லாத விலங்கு என்ன விலங்கு? என்ன விலங்கா இருக்கும்? அப்போ உயிரே இல்லை, விலங்கு மட்டும் இருக்கு. அப்போனா என்ன இருக்கும்? அச்சச்சோ, என்ன இது, பசங்க இப்படிலாம் யோசிக்க விடுறாங்களே நம்மளை. என்ன இது கயல்? ஏய் கயல, நீயே நான் கொஷின் கேட்குற அளவுக்கு ஆயிட்டியா? பர்றா. ஹா, இவ்வளோ கொஷின் கேட்குறான்னா அப்போது இவளுக்கு எவ்வளோ ஜோக்கு தெரியும். இவ கேட்குறான்னா கண்டிப்பாக நானும் கேட்க தான் போகிறேன்.
மேம் சொல்லுங்க மேம், ஆன்சர் சொல்றீங்களா இல்லையா மேம்? நானே சொல்லிட்டுமா மேம்?
கொஞ்சம் யோசிக்க விடு கயல், யோசித்தா தானே தெரியறதுக்கு, கண்டுபிடிக்க முடியும் என்னால். நீங்கள் யோசிக்க டைமே கொடுக்க மாட்டேன்றீங்க.
மேம் நான் சொல்லிடுறேன் மேம் ஆன்சரை. மேம் கண்டுபிடிச்சுக்கிட்ட நம்மளே சொல்லிடலாம் அப்பதான். மேம் கை விலங்கு மேம் ஆன்சர்.
என்ன கயல், என்னை யோசிக்கவே விடல, அதுக்குள்ள நீயே சொல்லிட்ட. அதுக்கு கொஷின் கேட்காம இருக்கலாம்ல.
அர்ஜுன், நீ சொன்னதே கேட்க போறேன்டா மேம் கிட்ட. மேம் ஆன்சர் பண்றாங்களா பார்க்கலாம் இரு. நீ சொன்னது என்ன ஈஸியா இருக்கு.
எப்படின்னே புரியல. ஏ ஒன்னும் இல்ல, நீ தைரியமா கேளு, மேம் கண்டுபிடிக்க மாட்டாங்க. மேம் எதுனாலும் சொல்ல முடியல, மேம்க்கு ஆன்சரே கண்டுபிடிக்க தெரியல.
சரி நீ சொல்றேன்னு கேட்குறேன், இல்லைன்னா நான் கேட்கவே மாட்டேன். இது ரொம்ப கஷ்டம் இல்லை, இது ஈஸி தான். ஓகே மேம், நான் கேட்குறேன் ma'am. Next question. Sorry ma'am, joke.
Okay சொல்லு ஜெனி, என்ன ஜோக் கேட்க போற?
மேம், ஒரு மாசத்துல மட்டும் நிறைய பசி எடுக்கும் மேம், அது எந்த மாதம்?
என்னது, ஒரு மாசத்துல நிறைய பசி எடுக்குமா? இந்த பசங்க நம்மளை யோசிக்க விட மாட்டேன்றாங்க. பட்டு பட்டுன்னு வேற ஆன்சர் வேற சொல்லிடுறாங்க. என்னன்னே புரியல. இப்போ நம்ம யோசித்தாதான் நம்ம எல்லா மாசமும் சொல்லி பார்க்கணும். சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, பங்குனி. திருப்பி சொன்னாதான் வேலைக்காகும். வரலையே, இதில் எது வருது? சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி. ஓகே, இந்த ஐப்பசி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இதில் தான் பசின்னு வருது. நம்ம சொல்லி பார்க்கலாம். ஐப்பசியா?
Yes ma'am, correct ma'am, கரெக்டாக சொல்லிட்டீங்க மேம் ஆன்சரு. டேய் அர்ஜுன் பாருடா, நான் சொன்னல மேம் கரெக்டாக ஈஸியாக இருக்கும்னு. பாரு, நீ சொன்ன மாதிரியே சொல்லிட்டாங்க மேம். இவ்வளோ சிம்பிளாக சொல்கிற, யார் எந்த குழந்தை கேட்டாலும் சொல்லிடும்டா இந்த ஆன்சரு.
சரி சரி இரு, கோவப்படாத, நம்மளுக்கு கிட்ட நிறைய இருக்கு, நான் உனக்கு சொல்றேன், அப்புறமா நீ திருப்பி கேளு, கஷ்டமா இருக்குதுன்னா.
போடா, நான் உன்னை நம்பவே மாட்டேன்.
மேம் நெக்ஸ்ட் ஜோக் நான் கேட்குறேன் மேம். யார் அது? கியரா? ஏன் சொல்லுமா, நீ தான் சொல்லு எந்த ஜோக்குன்னு. ஓகே மேம், நான் கேட்குறேன் மேம். மேம், கீ தொலைஞ்சி போச்சுன்னா யார்கிட்ட கேட்கணும் மேம்? நம்ம வீட்டோட சாவி கீ அது தொலைஞ்சு போச்சுன்னா யார்கிட்ட கேட்கணும்?
மேம் கண்டிப்பா முழிக்க போறாங்க, ஆன்சரே கண்டுபிடிக்க மாட்டாங்க.
என்னது, சாவி தொலைஞ்சு போச்சுன்னா யார்கிட்ட கேட்கணுமா? சாவி யார் செய்கிறாங்களோ அவங்கக்கிட்ட தான் நம்ம போய் சாவி செஞ்சு எடுத்துகிட்டு வருவோம், எக்ஸ்ட்ரா சாவியை. இவங்க கேட்கணும்னு சொல்கிறாங்களே, என்னன்னு கேட்குறது ஒன்றுமே புரியலையே. இந்த பசங்க எல்லாமே எடக்க முடக்க தான் கேட்குறாங்க, கொஞ்சம் யோசிக்க டைம் கூட கொடுக்க மாட்டேன்றாங்க.
மேம் சீக்கிரமா சொல்லுங்க மேம், எவ்வளோ நேரம் மேம் எடுத்துப்பீங்க? நீங்க மட்டும் எங்களுக்கு கொஷின் கேட்டா சீக்கிரமா ஆன்சர் எழுத சொல்லி சொல்றீங்களே. கீதா ma'am answer.
என்ன இது ஆன்சரு? சரி ஓகே, இதெல்லாம் யோசிக்க டைமே கொடுக்க மாட்டேன்றீங்க பசங்களா நீங்கள்.
மேம் நான் செகண்ட் ஜோக் கேட்க போறேன் மேம். நானும் அர்ஜுன் கேட்க போறேன்.
வாவ் அர்ஜுன், வெரி குட். நிறைய ஜோக்ஸ் தெரிஞ்சு வச்சிருக்க போல இருக்கு. செகண்ட் ஜோக்ஸ் கூட கேட்குற இப்போ, பரவாயில்லையே. ஓகே கேளு, எப்படியோ நான் ஆன்சர் சொல்ல போகிறதுலன்னு தெரியும், கேளுங்க. ஏதோ
மேம் ஒருத்தன் வந்து சோஃபா மேல உட்காந்து இருந்தான் மேம். பின்னாடி பேய் வந்து ஜோரா அவன் காது கிட்ட கத்துச்சு. ஆனா அவன் பயப்படவே இல்லை. ஏன் மேம் அவன் பயப்படல?
ஏன் அவனுக்கு பயப்படல? அவனே ஒரு வேளை பேய் ஆயிருப்பானோ? பேய் பேய், அதனால தான் பயப்பட மாட்டான் அவன். அதுதான் இருக்கும் ஆன்சர்.
நோ மேம், அவனுக்கு வந்து காது கேட்காது மேம். அதுதான் மேம் ஆன்சர். அவனுக்கு காது கேட்காது.
ஓ ஷர்ட், ரொம்ப ஈஸியான ஆன்சர். இது கூட என்னால் சொல்ல முடியலையா?